எனது தீர்மானங்களையே படையினர் செயற்படுத்தினர், யுத்தம் தமிழர்களுக்கு எதிரானது அல்ல, மஹிந்த ராஜபக்ஷ என்பதாக வீரகேசரி பத்திரிகை இந்த செய்திக்கு தலைப்பிடுவது நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய லங்காதீப பத்திரிகையில் மதுரமான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. யுத்த තීරණය මගේ හමුදාව කළේ ක්‍රියාත්මක කිරීමයි, හිටපු හමුදාපතින් තුනකට තහංචි දැම්මත් චෝදනා ඔප්පු කර නැහැ, මහින්දගෙන් නිවේදනයක් என்பதாக செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. யுத்த தீர்மானம் என்னுடையது, இராணுவத்தினர் அதனை செயற்படுத்தினார்கள். முன்னாள் இராணுவ தளபதிகள் 3 பேருக்கு எதிராக தடைகள் விதிக்கப்பட்டாலும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்பதாக அவர் அறிவித்த விவகாரம் இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையில் இவ்வாறு தலைப்பிடப்படுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரிட்டனின் குற்றச்சாட்டை முற்றாக நிராகரிக்கிறேன், அவர்கள் கூறுவதில் உண்மை இல்லை, மகிந்த சீற்றம் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிட. அதே போல இன்றைய தமிழன் பத்திரிகையில் மதுரமான செய்திகள் முக்கியத்துவம் பெறுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழன் பத்திரிகை இவ்வாறு அதற்கு தலைப்பிடுகிறது. ஆயுதப்படையினரை அரசாங்கம் உறுதியாக பாதுகாக்க வேண்டும், மனித உரிமைகள் குற்றச்சாட்டுகளை நிராகரித்து மஹிந்த அறிக்கை என்பது அந்த செய்தியாக இன்றைய பத்திரிகைகள் தொடர்பான செய்திகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் தொடர்பாக இப்போது நாங்கள் கவனம் செலுத்தலாம். இலங்கை யுத்தத்தின் போது மிக மோசமான வகையில் மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் முன்வைக்கும் குற்றச்சாட்டை முழுமையாக நிராகரிக்கிறேன். விடுதலை புலிகளோடு யுத்தம் செய்வதற்கு நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக நானே தீர்மானித்தேன். ஆயுதமேந்திய படையினர் என்ற தீர்மானத்தை செயற்படுத்தினார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார். பிரித்தானிய தடை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலேயே இந்த விடயங்கள் கூறப்படுகின்றன. இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகை, அதே போல இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையில் மதுரமான செய்திகள் முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே ஷவேந்திரலாட்ட பிரித்தானியன் தொடர்பான அந்த செய்தி துரவிவாட்ட அப்பிரசாத் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையிலும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே அது தொடர்பாக விடுத்துள்ள விசேட அறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்புடனான யுத்தத்தில் மனித உரிமைகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டு இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய ஆகியோர் பிரித்தானியாவுக்குள் பிரவேசிப்பதற்கு தடை விதித்துள்ளதோடு பிரித்தானியாவில் உள்ள சொத்துக்களின் உரித்தை முடக்குவதற்கு அந்நாடு தீர்மானித்திருக்கிறது. குறித்த குற்றச்சாட்டுகள் ஏதும் ஆதாரங்கள் நிரூபிக்கப்படவில்லை. விடுதலை புலிகளோடு யுத்தம் செய்வதற்கு நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக நானே தீர்மானித்தேன். இலங்கையின் ஆயுதமேந்திய படையினர் அந்த தீர்மானத்தை செயற்படுத்தினார்கள். யுத்தத்தின் போது மிக மோசமான வகையில் மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் முன்வைக்கும் குற்றச்சாட்டை முழுமையாக நிராகரிக்கிறேன். tamil மக்களுக்கு எதிராக யுத்தம் செய்யவில்லை, விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக மாத்திரமே யுத்தம் செய்தோம் என்பதை குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன்.
யுத்தம் முடிவடைந்த பின்னர் அப்போதைய இராணுவ தளபதியாக பதவி வகித்தவர் 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி பொது வேட்பாளராக களமிறங்கினார். tamil தேசிய கூட்டமைப்பு 2010 ஜனவரி 6ஆம் தேதி அன்று விசேட கூற்றை முன்வைத்து பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள முன்னாள் இராணுவ தளபதிக்கு வாக்களிக்குமாறு tamil மக்களிடம் வலியுறுத்தியது. இதற்கமைய எதிர்க்கட்சியின் பொது வேட்பாளர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அளிக்கப்பட்ட வாக்குகளில் 60% வாக்குகளை பெற்றுக்கொண்டார். ஆகவே பிரித்தானிய அரசாங்கம் தற்போது கொண்டுள்ள நிலைப்பாடு இதனூடாக நிராகரிக்கப்படுகிறது. 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி ஜனநாயக ரீதியிலான அரசியலுக்கு பிரவேசித்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று அழைக்கப்படும் கருணா அம்மானுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிரான tamil மக்களை தண்டிப்பதன் ஊடாக விடுதலை புலிகளுக்கு இணக்கமான புலம்பெயர் அமைப்புகளை திருப்திப்படுத்த இந்த முனைவதை அறிய முடிகிறது. 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் பிரித்தானியாவின் அப்போதைய வெளிவிவகார தொடர்பான செயலாளர் டேவிட் மெலிபன் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். இராணுவ நடவடிக்கைகளை உடன் நிறுத்துமாறு அவர் எனக்கு அழுத்தம் பிரயோகித்த போது நான் அதனை முழுமையாக நிராகரித்தேன். அதன் பின்னர் விக்கிலீக்ஸ் வெளியிட்ட ரகசிய ஆவணங்களை மேற்கோள் காட்டி லண்டன் டெலிகிராம் பத்திரிகை பிரித்தானியாவின் தொழிற்கட்சிக்கு தமிழர்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காகவே இலங்கையின் யுத்த விவகாரத்தில் மிலிபன் தலையிட்டதாக அறிக்கையிடப்பட்டிருந்தது. எனவே விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தம் தொடர்பில் பிரித்தானிய அரசாங்கங்களின் நிலைப்பாடு வாக்கு வங்கி அரசியலை அடிப்படையாக வைத்தே என்பது கவலைக்குரியது. ஐக்கிய அமெரிக்காவின் FBI-யினால் 2008ஆம் ஆண்டு உலகில் மிகவும் கொடூரமான பயங்கரவாத அமைப்பாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பையே 2009ஆம் ஆண்டு தோற்கடித்தோம். பல்வேறு தரப்பினரால் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளிலிருந்து தமது இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு பிரித்தானிய அரசாங்கம் 2021 மற்றும் 2023 காலப்பகுதியில் விசேட சட்டங்களை இயற்றியதை நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். அரசுகள் மற்றும் அமைப்புகளினால் விதிக்கப்படும் தடைகள் மற்றும் இடையூறுகள் ஆகியவற்றுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் நேரடியாகவே முன்னிலையாகும் என்று எதிர்பார்க்கிறேன் என்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இது தொடர்பாக வெளியிட்டிருக்கின்ற அந்த விசேட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இதே போல இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. கரி ஆனந்த சங்கரியே தடைக்கு காரணகர்த்தா, படை அதிகாரிகளின் தடை தொடர்பில் தயான் கருத்து என்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு பிரித்தானியா தடை விதித்ததன் பின்னணியில் கனடா மற்றும் அந்நாட்டின் நீதியமைச்சர் கரி ஆனந்த சங்கரியின் அழுத்தம் காணப்படுவதாக முன்னாள் சிரேஷ்ட ராஜதந்திரி ஒருவரான தயான் ஜெயதிலக் அவர்கள் தெரிவித்திருப்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருக்கிறது. நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் போதும் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என குற்றம் சுமத்தி 4 இளைஞர்களுக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்திருக்கிறது. ராணுவத்தின் முன்னாள் தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் ஜெகத் ஜெயசூரிய, கடற்படை முன்னாள் தளபதி admiral of the fleet Wasantha Karannagoda மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் தளபதிகள் ஒருவரான கருணாமன் என அறியப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு பிரித்தானியா தடை விதித்திருக்கிறது. இந்நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு தயான் ஜெயதிலக் அவர்கள் இந்த செவ்வியினை வழங்கியிருக்கிறார். நாட்டின் வெளிநாட்டுக் கொள்கை தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். கனடாவின் புதிய நீதியமைச்சர் கரி ஆனந்தசங்கரி என்பவர் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இன அழிப்பு இடம்பெற்றதாக கனடிய parliament த்தில் யோசனை ஒன்றை முன்வைத்து பெரும்பான்மை நிறைவேறியிருக்கிறது.
எனவே இது முற்றிலும் ராஜதந்திர ரீதியான தாக்குதலாகும். எனவே இலங்கை வெளிவிவகார அமைச்சு பிரித்தானிய அதிகாரிகளை அழைத்து இது தொடர்பில் வினவி இருக்க வேண்டும் எனவும் தயான் ஜெயதிலக் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.